ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கு நானும் மகனும் சரவணா ஸ்டோர் போயிருந்தோமா. இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வேளாங்கண்ணி அம்மா கோயில் இருக்குது தானே, அதால் நேராக வந்தீங்கன்னு சொன்னால் அதில் கேட்டிங்கன்னாலே காட்டுவீங்க, நேராக வந்தாலே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக இந்தியன் சாமான் எல்லாம் எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி, உளுந்தெல்லாம் நல்ல உளுந்து நல்ல அரிசி எல்லாம் எடுக்கலாம். முன்னுக்கே பில் போடணும், என்னென்ன வாங்க போகிறோம்னு பில் போட்டுட்டு அதில் போய் நாங்கள் கேஷ் பே பண்ணிட்டு அங்கே கொண்டு பில்லை கொடுத்தா சாமான்கள் தருவினோம். இங்கே கார்ட் பேமெண்ட் இல்லை, ஒன்லி கேஷ் பேமெண்ட் மட்டும்தான். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அகப்ப கடைகள், சிரட்டை க சிரட்ட சிரட்டை அகப்ப, மண்பானை கடை, அந்த ஐயாட மண்பானை கடை எல்லாமே முன்னுக்கு இருக்குது. யாழ்ப்பாணத்து பொருட்கள், பனங்கட்டி குட்டான் அதெல்லாம் வாங்கலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை எல்லாம் நல்ல சர்க்கரை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுத்தமான சர்க்கரை எடுக்கலாம். இங்கே குத்தரிசி எல்லாம் நல்ல குத்தரிசி, சிவத்த பச்சை அரிசி எல்லாம் இங்கே எடுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை போய் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல உளுந்தா இருக்கட்டுக்கும் எல்லாமே வாங்கலாம். நான் கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி எல்லாம் இங்கே தான் எடுக்கிறேன்னா நீங்கள் உளுந்தெல்லாம் மெயினாக இங்கே வாங்கி பாருங்க, சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை டாடா.